பண்டைய கால பிரபுக்களின் செல்ல பறவை வியக்க வைக்கும் மைனாக்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்தியாவில் பல வகை மைனாக்கள் இருக்கிறதா. புத்திசாலியாக கருதப்படும் இவை வெகு விரைவிலே சுற்றுச்சூழலுக்கு ஏற்றால் போல தங்களை மாற்றிக்கொள்ளும் திறன் படைத்தவை. இவை வந்து மனிதர்களுடன் பழகுவதை விரும்பும். பண்டைய கிரேக்க மொழியில மைனா ஒரு பிரபுத்துவ செல்ல பிராணியாக கருதப்பட்டது. இந்திய மைனாக்கள் இனப்பெருக்க காலத்தை தவிர பெரும்பாலான நேரங்களில் அமைதியானவை. கூட்டமாக வாழும் தன்மை கொண்ட மைனா பறவையின் இரு பாலினங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியானவை. ஆண் பெண் என்று வேறுபடுத்தி பார்க்க தெளிவான வழி இல்ல. இளம் மைனாக்கள் பிறந்த நாலு வாரங்களுக்குள்ள தங்கள் கூட்டை விட்டு வெளியேறுகிறதாம். மைனாக்கள் நூறு வார்த்தைகள் வரை கற்றுக்கொள்ளும் திறன் கொண்டவை. மைனாக்களின் வகைகளை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொலாட் மைனா. இது மிகவும் வந்து அரிதாக காணப்படும் வகையாகும். அருணாச்சல பிரதேச பகுதிகளை இவற்றை காணலாம். கழுத்தில் வெண்மையாகவும் உடல் நல்ல கருப்பு நிறத்துடனும் காணப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா நகரங்களை விட காட்டு பகுதிகளிலேயே விரும்பும். இந்த வகை இனம் அழிந்து வருகிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. மற்றது காமன் மைனா. இவற்றை சாதாரணமாக வந்து தெருக்கள், ரயில் நிலைகள், மற்றது வயல்வெளிகளில் காணலாம். பிரவுன் நிற உடலும் வந்து கண்கள் மஞ்சளாகவும் காணப்படும். கூட்டமாக இவை இருக்கும். இவை வந்து எளிதாக சுற்றுச்சூழலுக்கு வந்து பழக்கப்பட்டு விடும்னே சொல்லலாம். பாங்காக் மைனான்னு சொல்லுவாங்க. இந்த வகை மைனா வடக்கு மற்றது கிழக்கு இந்திய பகுதிகளில் காணப்படும். நதிக்கரை மற்றது கிராமப்புறங்களில் இவற்றை சாதாரணமாக காணலாம். இவற்றின் கண்ணுக்கு அருகே சிவப்பு மற்றது ஆரஞ்சு கலந்த திட்டுக்கள் இருக்கும். இவை வந்து கூட்டமாக வாழக்கூடியது. மற்றது பார்த்தீங்கன்னா கிரேட் மைனா. இது மற்ற மைனாக்களை விட பெரிதாக இருக்கும். ஹிமாலயா பகுதிகளில் இவற்றை காணலாம். கருப்பு உடலும் வாலின் அடிப்பகுதி வந்து வெண்மையாகவும் மஞ்சள் வால் மற்றது கால்களுடன் இவற்றை காணலாம். இவை நன்கு சத்தம் போடக்கூடியது. வயல்வெளி மற்றது காடுகளை இவற்றை காணலாம். அடுத்தது சதர்ஷன் கில் மைனா. மிகவும் அரிதாக காணப்படக்கூடிய இந்த அழகு மைனா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் காணப்படுகிறது. இதன் குரல் இனிமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மனித குரலை வந்து காப்பி அடிக்கும். பளபளவென்று கருப்பு உடல், ஆரஞ்சு நிற அழகுடன் இவற்றை சுலபமாக அடையாளம் காணலாம். அழிந்து வரக்கூடிய இனமாக இது வந்து இருக்கிறதுனே சொல்லலாம். மற்றது காமன் கில் மைனா. இவற்றை வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாலய பகுதி மற்றது கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் காணலாம். இது புல்லாங்குழல் ஊதுவது போன்ற குரலை பெற்றுள்ளது. காட்டுப்பகுதி மற்றது வந்து நதிக்கரை பக்கம் பார்க்கலாம். இதன் குரலுக்காக தான் இதை பலர் வந்து வீட்டில் வளர்க்க விரும்புகிறார்கள்னே சொல்லலாம். அடுத்தது வந்து ஜங்கில் மைனா. ஹிமாலயா பகுதிகளில் இவற்றை பார்க்கலாம். நகரங்களில் இவற்றை காண முடியாது. இதன் தலையில வந்து முன்பகுதியில் அடர்த்தியாக இறகுகள் வந்து இருக்கும். இது பழங்கள், பூச்சிகளை வந்து உண்ணும். மற்ற மைனாக்களை போல தான் சகஜமாக இவற்றை காண முடியாது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.